ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் நண்டு கறியோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டான நண்டு குழம்பு சமைக்க போகிறேன். இந்த குளிர் நேரத்துக்கு நல்லா இருக்கும் நண்டு கறி சாப்பிட. கொஞ்சம் முறைப்பாக காரசாரமாக சாப்பிட நல்லா இருக்கும். நான் மூன்று உடைக்காத நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இதை எனக்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு தான் சமைக்க தொடங்க வேணும். பாருங்கோ இப்படி இருக்குண்டு. பெரிய நண்டு கோதோடையே இருக்குது. இப்படி தான் அந்த இதில் பிடிச்சி இழுத்து தான் அந்த கோதை உடைக்க வேணும். பாருங்கோ, இதில் பிடிச்சி அப்படி இழுக்க உடையும். நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நண்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ சட்டியை வச்சு நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டு தான் இன்றைக்கு நண்டு குழம்பு சமைக்க போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னனாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எண்ணெய் சூடாயினோடனே நண்டு சமைக்கிறதுக்கு எப்போவும் கொஞ்சம் பெரிய சட்டியாக எடுத்தீங்கள்ண்டா தான் நல்லம். நண்டை வடிவாக பிரட்டி விட்டு சமைக்கலாம். அதால் தான் நான் பெரிய இரும்பு சட்டியாக எடுத்திருக்கிறேன். வெந்தயம் போட்டிருக்கிறேன். கடல் உணவுகள் சமைக்க எப்போவும் வெந்தயம் கூடுதலாக போட வேணும். நான் ஒன்றரை தேக்கரண்டி அளவு வெந்தயம் போட்டிருக்கிறேன். ஆக கணக்கவும் போடக்கூடாது, ஒரு அளவாக போட வேணும். பெருஞ்சீரகம் முக்கால் தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். எல்லாம் நல்ல மெதுவாக வதங்கட்டும். நண்டு கறிக்கு உள்ளியும் முக்கியம். நான் ஒரு ஏழு எட்டு பத்து உள்ளி எடுத்து தோல் உரித்து போட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெந்தயமும் உள்ளியும் நண்டு கறிக்கு முக்கியமாக போட வேணும். இது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயமும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். அதால் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். உப்பு உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போடுங்கோ. சில பேருக்கு கூட கொஞ்சம் உப்பு சுண்டி கொண்டு இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு குறைவாக உப்பு போட்டால் தான் பிடிக்கும். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பை போடுங்கோ. நான் இந்த கறிக்கு அளவாக இப்போவே போட்டிருக்கிறேன். தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நண்டு வெங்காயம் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்க உப்பை போட்டால் வெங்காயமும் கொஞ்சம் கறியாக வதங்கும். இதோட நான் மஞ்சள் தூள் போட போகிறேன். அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் தூள் போட்டு இந்த வெங்காயத்தோட சேர்த்து வதக்க போகிறேன்.
அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு, எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு தான் இதுகளை வதக்கி எடுக்க வேணும். அடிக்கடி கிளறி விட்டு கொண்டே இருக்கணும். வெங்காயம் கீழால் கருகி போயிடும். தேங்காய் பால் விட்டு சமைச்சா நெல்லம். என்னட்ட இன்றைக்கு தேங்காய் சொட்டு இருக்குது, நான் அதை அரைச்சி போட போகிறேன். தேங்காய் சொட்டும் மிளகும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பாலாக விடுறதுன்னு சொன்னால் பாலை விட்டுட்டு பெருஞ்சீரகத்தையும் மிளகையும் கடைசியில் குத்தி போட்டு போடலாம். மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்கும் இந்த நண்டு கறி. காரத்துக்கு பச்சை மிளகாயும் போட போகிறேன், யாழ்ப்பாணத்து கறித்தூளும் போட போகிறேன். இருந்தாலும் மிளகும் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். காஞ்ச கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக போட்டு சமைச்சா இன்னும் நல்ல வாசமாயும் நல்லாயும் இருக்கும். என்னட்ட காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது, நான் அதைத்தான் போட்டிருக்கிறேன். அடிக்கடி கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். வெங்காயம் மெதுவாக வதங்க வேணும். மெதுவாக வதங்கி வந்தால் தான் கறிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். புளியும் கரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கிறேன். அதையும் விட போகிறேன். தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி பழத்தின் புளி மட்டும் காணாது, பழப்புளியும் விட வேணும். யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட போகிறேன். நான் ரெண்டு மேசக்கரண்டி அளவு யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. வெங்காயத்தோடு சேர்ந்து தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன், மூன்று பச்சை மிளகாய்.
தக்காளி பழம் ஒரு அஞ்சாறு செரி தக்காளி பழம் இருந்தது, அதை முதல்ல கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சின்ன தக்காளி பழம் அது. அதோட ஒரு பெரிய தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு வதங்க விடுறேன். நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருந்தால் நல்லா நல்லா வதங்கட்டும். இப்படியே தூளோட சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். தேங்காய் அரைச்சி போடுறபடியாக கறி நல்லா திக்காக வரும். அப்புறம் தேங்காய் பால் தேங்காய் ரெண்டுமே இல்லாட்டி நீங்கள் கஜு இருந்தால் அதையும் அரைச்சி போட்டு போடலாம். மிளகோட சேர்த்து கஜுவையும் அரைச்சி போட்டு ஒரு நாலஞ்சு கஜு எடுத்து நல்லா அரைச்சி போட்டு அதை போட்டு சமைச்சாலும் கறி கொஞ்சம் திக்காக வரும், டேஸ்டாகவும் இருக்கும் கஜு போட்டு சமைச்சாலும். நல்லா வதங்கி வரட்டும் தக்காளி பழம். டக்குடா பெரிய பெருசாக இருக்கிறதுகளை மசிச்சு விட்டாலும் நல்லா. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை போடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் முழு நண்டாக போடாமல் ரெண்டாக பாதியாக கட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். முழுசாக போட்டால் பிரட்டி எடுக்கிறதெல்லாம் கஷ்டம், பெரிய நண்டு அது. அப்போ அதால் நான் கட் பண்ணி இருக்கிறேன். நல்ல வடிவாக பிரட்டி விட வேணும். இந்த மசாலா எல்லாம் நண்டில் பிடிக்கிற மாதிரி நல்ல வடிவாக பிரட்டி விட வேணும். பழப்புளியை விடுறேன். கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இந்த நண்டு நல்லா அவியத்தானே வேணும், அதுக்குரிய தண்ணி விடத்தான் வேணும். அதுக்காண்டி ஆக கிணக்க தண்ணியும் விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவாக தண்ணியை விட்டு நான் மூடி விடுறேன். நல்லா கொதித்து அவியட்டும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தால் திறந்து பார்க்க இப்படி இருக்குது.
நல்லா பிரட்டி விடணும், கீழே இருக்கிற நண்டு மேலே வர்ற மாதிரி. பெரிய சட்டியாக இருந்தால் தான் இப்படி பிரட்டி வடிவாக சமைக்கலாம். இந்த காலுகள் எல்லாம் பெருசாக இருந்தால் அதை கொஞ்சம் தட்டி போட்டும் போடலாம். இப்போ நான் அரைச்சி வச்சிருந்த தேங்காய், மிளகு, பெருஞ்சீரகம் இதை மூண்டையும் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருந்தேன் நான், அதை விட்டுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா கலந்து விடுறேன். உப்பு புளி டேஸ்ட் பார்க்க போகிறேன். நல்லா இருக்குது. கொஞ்சம் மிளகுன்ற காரம் தெரியுது கூடவா, ஆனால் நல்லா இருக்குது. கொதிச்சு வரட்டும். மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலும் நல்லா இருக்கும் சாப்பிட. பார்க்க தண்ணி கறி மாதிரி இருக்குது, ஆனால் அது வத்தி வந்துடும். தேங்காய் அரைச்சி விட்டபடியால் டப்பண்டு வத்தி வந்துடும். இறுக்கமான தடிப்பான கறியாக வரும். பிரட்டல் கறியாக விருப்பம்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி விடலாம் நீங்கள். இது நான் கொஞ்சம் திக்கான குழம்பாக தான் வச்சிருக்கிறேன். நண்டு குழம்பு நல்ல பிரட்டலாக வைக்கல. மசாலாவெல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். நண்டுலையும் சுவர வேணும். நாங்கள் போட்ட உப்பு புளி தூளுகள் எல்லாம் நண்டிலும் நல்லா சுவரி வந்தால் தான் நல்லா இருக்கும். அவியட்டும். டக்குடா திறந்து திறந்து கிளறி கிளறி விட வேணும். நான் அடுப்பை நல்லா குறைச்சிட்டேன். கொஞ்சமாக மல்லியில் போட்டு அப்படியே மூடி விட்டுருக்கிறேன். அடுப்பை நிப்பாட்டிட்டேன். அப்படியே சூட்டோடையே விட்டுருக்கிறேன் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லொரு டேஸ்டான நண்டு கறி ரெடியாகிட்டுது. பாருங்கோ, நான் இப்போ அடுப்பில் இருந்து இறக்கிட்டேன்.
சோத்தோட சேர்த்து தான் நான் சாப்பிட போகிறேன். மத்தியான சாப்பாட்டுக்கு தான் செய்த நான் நண்டு கறி, வெள்ளை சோறு, போஞ்சி பால் கறி, இதோட சிவப்பு கோவாவில் வர சமைச்ச நான். இந்த டேஸ்டான நண்டு கறியும் சேர்த்து சாப்பிட போகிறேன். நல்ல வாசமாக இருக்குது நண்டு கறி. பாருங்க, இந்த குழம்பு இவ்வளவு திக்கான குழம்பாக வந்திருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு டேஸ்டான நண்டு கறியோட மத்தியான சாப்பாடு ரெடியாகிட்டுது. நண்டு எல்லாருக்குமே விருப்பமாக தான் இருக்குன்னு சாப்பிட. கூடுதலான ஆட்களுக்கு நண்டு விருப்பம். நல்ல வாசமாக இருக்குது கமகமாண்டு. நான் சாப்பிட போகிறேன் நண்டு கறியோட சோறு சாப்பிட போகிறேன். இதெல்லாம் இந்த காலை சாப்பிட்டு பார்ப்பேன். நண்டு இந்த காலை ம் நல்லா உரைப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. நண்டு கறி உரைப்பாக இருந்தால் தான் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓ, நல்லா இருக்குது. ரசம் வச்சேன் நான், ரசத்தையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். குளிர் நேரந்தானே, கொஞ்சம் உரைப்பாக காரமாக குழம்பு ரசம் அதுகளோட சேர்த்து சாப்பிடக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டும் நல்ல சதை இருக்கிற நண்டு, நீலக்கால் நண்டு தானே, நல்ல சதை இருக்கிற நண்டாக தான் இருக்குது. நல்ல சதையாக இருக்கு உள்ளுக்கு. இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.